திறக்கப்படும். சரிதானா? பேச வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
வாழ்க்கைன்னா எதையோ தேடி எதையோ பெற்று எதையோ தொலைச்சு சிரிப்பை வெளியே காமிச்சுக்கிட்டு உள்ள தவிச்சுக்கிட்டு வாழ்றதான் வாழ்க்கை. அதை ரொம்ப அருமையா பேசியிருக்கிறாங்க. நான் உங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், அவங்க ஒரு பட்டிமன்றத்துல ஒரு பேச்சாளராக போல என்ன இப்ப 40,000 ரூபா 50,000 ரூபா பட்டிமன்றத்துல அதாவது பேசுறதுல வந்து அந்த அந்த சில கருத்துக்களை ரொம்ப இயல்பா சொன்னாங்க. எல்லாம் வாழ்க்கையில நீங்களாம் சிரிச்சிங்க, கைதட்டிங்க. ஒரு விஷயத்தை இந்த அளவுக்கு பேசுறாங்க அப்படின்னா அதுக்கு தைரியமே எங்களுக்கு இந்திரா அவங்க கொடுத்த தைரியம் தான் அப்படின்னாங்க.
யாருக்கும் கொடுக்காதீங்க. எவன் போடுமா வீடியோ கூட எடுக்கல அவன்.
இதுதான் யதார்த்தம் வாழ்க்கை. இது கடந்து வந்த பாதை அல்ல, கற்றுக்கொண்ட பாடங்கள். இது இந்த தேனி பேர அந்த ஊரை வச்சுதான் எனக்கு இந்த தேன் வந்து இனிக்கும் ருசிக்கும், அது மாதிரி பேச்சு இனிமையா இருந்துச்சு. ஆனா அது கொட்டினா எப்படி இருக்கும் தேனி, அதனால தேனி கொட்டினா வலிக்கும். அது மாதிரி அந்த வலியை வாங்கி கொண்டு உள்வாங்கி கொண்டு ரொம்ப நிறைய கருத்துக்களை பேசினார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அதை உள்வாங்கி சென்ற நீங்கள் வாழ்வில் உயர வேண்டும் என்ற இறைவனை வேண்டி அடுத்ததாக அரியலூர்ல வந்து சரி அவங்க பாட்டு பாட்ட பிறகு நான்
எல்லாரையும் உற்சாகப்படுத்தும் வகையில் நாம் படும் வேதனைகளை முன்னிட்டு பிக்மியை பற்றி ஒரு பாட்டு பாடலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். சேலம் டிஸ்ட்ரிக்ட் பிக்மி லாகின் அடிச்சு பார்த்தேன், ஓப்பன் இன்னும் ஆகலையே. ஆதார் நம்பர் அடிச்சு பார்த்தேன், அப்டேட் இன்னும் ஆகலையே. டார்கெட்டுக்கு ஏஎன்சியை தேடி பார்த்தேன், கிடைக்கலையே. அவாசன் கூட அடிச்சு பார்த்தேன், அச்சுமெண்ட் ஒன்னும் காட்டுலையே. எதை செஞ்சா தப்பிக்கலாம் என நானும் யோசிக்கிறேன். என்னதான் செய்வதென்று எனக்கு ஒன்னும் புரியலையே. பிக்மி டார்ச்சரு தாங்களையே ஹைடெக்கு. பிக்மி டார்ச்சரு தாங்களையே ப்ரொசீடிங் எல்லாம் ப்ரொசீடிங் இன்னைக்கு எடுக்கலைனா எல்லாரும் கெட் அவுட். பரம் பரம் பர பார பம் பம் பரம் பரம் பர பார பம் பம்.
யானை பசிக்கு சோள பொறி போல் பிக்மி போட்டு மாளவில்லை. அட்சய பாத்திரம் போல இதிலே எத்தனை போட்டும் நிறையவில்லை. ஆனாலும் தட்டி தட்டி களைச்சி போனோமே. வீடொக்க மறந்து இதிலே மூழ்கி போனோமே. ஹாய் ரேஸ் பாலோப்பு போட்டோவை நீ அனுப்பு. ஹாய் ரேஸ் பாலோப்பு போட்டோவை நீ அனுப்பு. அச்சுமன் சின்னிக்கு காட்டலேனா எல்லாருக்கும் திட்டுண்டு. அச்சுமன் சின்னிக்கு காட்டலேனா எல்லாருக்கும் திட்டுண்டு. பரம் பரம் பர பார பம் பம் பரம் பரம் பர பார பம் பம். Thank you. எதுக்கு எம்எல்எஸ்பி நமக்கு? எதுக்கு எம்எல்எஸ்பி? எதுக்கு நம்ம எதுக்கு எம்எல்எஸ்பி நமக்கு? எதுக்கு எம்எல்எஸ்பி? பிஎஸ்என் போஸ்டிங்க தான் போட சொன்னா நீங்க எம்எல்எஸ்பி நடுவில் விட்டால் நான் எந்தானா? எதுக்கு பிக்மி திரி நமக்கு? எதுக்கு பிக்மி திரி? எதுக்கு பிக்மி திரி நமக்கு? எதுக்கு பிக்மி திரி? பிக்மி திரி போடுவதால் லாபம் என்ன? இப்போ
5 மணி.
சாரிப்பா, மறந்துட்டேன்.
இந்த செக்ஷன் தெரியலையே.